ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லிசீரியல் தாங்க. மல்லிசீரியல் எடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிய வந்துருச்சுங்க. எதுக்காகடா வந்து எப்படா வந்து தெரிய வந்துச்சு, அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அவங்க வந்து ஜாலியாக வந்து கப்பலாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் கூட வந்து பயங்கர ரொமான்டிக்காக எல்லாமே வந்து ஓடி பிடிச்சி விளையாடுறது என்ன, கண்ணாமூச்சி வந்து விளையாடுறது என்ன, கப்பிலாக வந்து நமக்கு வந்து ஒரு டிக்கெட் வந்து கிடச்சிருக்கு. அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து எல்லோரும் வந்து வெளியே வந்து போகணும் அப்படின்றது தான் வந்து பிளானை வந்து வச்சுருந்தோம். இப்போ வந்து நம்ம குழந்தைய வந்து எங்கே வந்து பார்த்துக்கிறது, எனக்கு என்னமோ வந்து சரியாகவே வந்து படலை, எல்லாமே வந்து தப்பாக வந்து நடக்குது போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு அதுக்கு என்ன மல்லி, நீ வந்து என்ன எப்பயுமே வந்து நெகட்டிவாகவே வந்து யோசிச்சுட்டு இருக்க, நான் தான் வந்து அப்படி வந்து யோசிப்பேன், ஆனால் நீ வந்து இப்போ வந்து அந்த மாதிரி வந்து மாறிட்டே, எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே வந்து தெரில. நேற்று வந்து பார்த்தோன்னா அந்த டிரைவர் வந்து கூட வந்ததுக்கு அவனை பார்த்தாலே வந்து எனக்கு வந்து ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிற, அது வந்து எல்லார் முன்னாடியும் வந்து நான் வந்து சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் வந்து என்ன நினைப்பாங்க, உன்னை தான் வந்து தப்பாக நினைப்பாங்க, அது வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வந்து கஷ்டமாக போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து மல்லிக்கு வந்து அட்வைஸ் வந்து பண்ணிட்டு இருக்காரு. விஜய், உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு முதல்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க. மல்லிக்கு வந்து இது ஏதோ வந்து மைல்டாக வந்து டவுட் வர்றது வந்து சந்தேகம் வந்து வர்றது ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயம்னு வந்து நினச்சிக்கோங்க. ஆனால் நீங்கள் இருக்கிறது வந்து உங்கள் வீட்டில் கிடையாது, அதுவும் வந்து நீங்கள் வந்து வந்திருக்கிறது வந்து வெளியூரில் ஒரு ஹனிமூனுக்காக வந்து வந்திருக்கீங்க. ஸோ குழந்தைய வந்து கூப்பிட்டு வராமல் வந்து வந்திருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு கெட்டிசாலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து குழந்தையோட வந்து ஹனிமூன் வந்து வந்திருக்கீங்க பார்த்தீங்களா. அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், குழந்தைய வந்து கூட வந்து வச்சுக்கணும். அப்படி வந்து கூட வந்து வச்சுக்காம யாரோ ஒரு தேர்ட் பர்சனை வந்து நம்பி உடனே வந்து அவங்க வந்து எல்லாருமே வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நீங்கள் வந்து அவங்கள வந்து நம்பிக்கிட்டு குழந்தைய வந்து அவங்க கூட வந்து விட்டு வைக்கிறது வந்து ரொம்பவே வந்து தப்பான விஷயம். ஸோ அவங்கக்கிட்டேருந்து வந்து முதல்ல வந்து குழந்தைய வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களால் முடியலையா வேறு ஏதாச்சும் வந்து நீங்கள் வந்து இல்லை வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கணும், இல்லை வந்து வீட்டிலேயே வந்து வச்சுருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து குழந்தையும் வந்து வேணும், நாங்கள் வந்து ஹனிமூனும் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது அதெல்லாம் வந்து சாத்தியமான விஷயமா? கண்டிப்பாக வந்து சாத்தியமற்றது. ஸோ இதில் வந்து நம்ம மல்லிக்கு வந்து பயங்கரமாக வந்து டவுட் வந்துருச்சு. அப்படி வந்து டவுட் வந்து வரும்போது எனக்கு வந்து காலெல்லாம் வந்து தடுக்குது, படபடன்னு வருது, அதுக்கப்புறம் நெஞ்செல்லாம் வந்து துடிக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் இருந்துட்டு அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை மல்லி, நீ வந்து கவலையே படாத, நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் தான் வந்து கூட இருக்கல, நான் வந்து இருக்கும்போது உனக்கு வந்து என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்துட்டு ஏதோ வந்து மேலோட்டமாக வந்து மல்லிக்கு வந்து ஒரு சமாதான பதிலை வந்து கொடுக்கணுன்ற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அந்த இடத்துல வந்து மல்லிக்கு தான் வந்து தெரியுது என்ன பயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லாமே வந்து எனக்கு வந்து மனசு வந்து சரியில்லை, என்னவோ வந்து தப்பாக நடக்கிற மாதிரியே வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஒருவேளை வந்து குழந்தை வந்து எங்கே இருக்குது, என் குழந்தை வந்து நான் வந்து வெண்பா வந்து பார்த்தே ஆகணும், வெண்பா வந்து பார்க்கலன்னா என்னால் வந்து தாங்க முடியாது, கண்டிப்பாக வந்து வெண்பா வந்து எங்கே இருக்கா, அவங்க கூட வந்து வேணாம், நம்மளே வந்து பார்த்துப்போம் வெண்பாவை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷம். அவங்க வந்து கப்பலாக தான் வந்து வந்திருக்காங்க. அவங்களையும் வந்து டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. நம்ம வந்து நம்ம குழந்தைய வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு உடனே வந்து விஜய்கிட்ட வந்து சொல்லி சொன்னது, வெண்பா முதல்ல வந்து தேடுவோம் அப்படின்ட்டு போயிட்டு வந்து தேடுறதுக்காக வந்து போகிறாங்க. கரெக்டாக வந்து வெண்பா இருந்துட்டு அந்த நர்மதாவுடைய வீட்டுக்காரர்கிட்ட இருந்துட்டு சாக்லேட்டை வந்து வாங்கி வந்து வாயில் வந்து வைக்க போகிறாங்க. உடனே வந்து மல்லி இருந்துட்டு, மல்லி இது என்னது வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் உடனே வந்து அம்மா அப்படின்ட்டு அந்த சாக்லேட்டை வந்து வாயில் போடாமல் எப்படியோ வந்து தப்பிச்சு அப்படியே வந்து வெளியே வந்துட்டாங்க. என்னடா இது, ஏன்னா வந்து மல்லி அம்மா பார்த்தா சாக்லேட்டை வந்து சாப்பிட்றத வந்து பார்த்தா என்னை வந்து அடிப்பாங்க, திட்டுவாங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து சாக்லேட்டை வந்து எனக்கு வந்து வேணாம் அப்படின்ட்டு வந்து தூக்கி போட்டுட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து ஓடி வந்துட்டாங்க. எப்படியோ வந்து ஒரு கண்டத்துலேருந்து வந்து தப்பிச்ச, இல்லைன்னு வச்சுக்கோங்க உன்னை வந்து அதே இடத்துல வந்து பணமாக தான் வந்து பார்த்துருப்பாங்க எல்லாரும். எப்படியோ வந்து குழந்தைக்கும் வந்து அறிவு வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே, எப்படியோ வந்து மல்லி வந்து கரெக்டான சமயத்தில் வந்து வந்தது தான் வந்து இங்கே ஆச்சரியமே. அதுதான் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, வெண்பாக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தாய் வந்து கிடைச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். எப்படியோ வந்து நம்ம நர்மதாவும் வந்து இந்த குழந்தை வந்து எதுக்காக வந்து இந்த குழந்தைய வந்து நம்ம வந்து துன்புறுத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து நர்மதாவும் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து இந்த இடத்துல வந்து ரொம்பவே வந்து ஒரு சாஃப்டாக வந்து முடிஞ்சு போச்சு. நர்மதா நினச்சதும் வந்து முடிஞ்சிருச்சு, வெண்பா நினச்சதும் வந்து முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியாது. எப்படியோ வந்து தப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, Tata.